கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காகத்தானே நல்ல சாராயம் கொண்டு வருகிறேன் என்று சொன்னார். நல்ல சாராயம் வழங்கப்படுகின்ற போது கள்ளச்சாராயம் வருகிறது என்றால் நீங்கள் பேசலாமா? நான் மூடினால் வரும் என்று.
இல்ல, இதை இந்த நேரத்துல அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின்.
எது அரசியல்? எல்லாமே அரசியல் தான். அரசியல் ஆக்க வேண்டாம் என்று சொன்னால் என்ன பொருள்?
இல்ல, அதிமுக காலத்தில் கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் என்கிட்ட இருக்கு, அதை நான் பேச முடியுமா?
பேசு பேசு. குடும்பங்களை
இல்ல, யாரா இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லியிருக்காரு.
அடைக்க என்ன ஃபெலிக்ஸ்? ஏதாவது கேள்வி கேட்டு கேள்வியை நீங்கள் யோசிக்க வேண்டாமா?
இல்ல இல்ல நீங்க ஒரு
மரக்காணத்திலே நடந்ததே இரும்பு கரம் இல்லையா? அப்பொழுது
இல்ல பாண்டிச்சேரியில இருந்து மெத்தனால் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க.
எந்த பாண்டிச்சேரியிலிருந்து கொண்டு வரான், குஜராத்லேருந்து கொண்டு வரான்,
தெளிவா கேக்குறேன், இப்ப நல்ல சாராயம் கொடுக்க சொல்றீங்களா?
எல்லாத்தோடும் சேர்ந்து நீ இருபது ரூபாய்க்கு அவனை குடிக்க வை, கள்ளச்சாராயத்தை குடிக்க வைக்காதே. இந்த அறிவு உனக்கு இல்லை என்றால் நான் சொல்லுகிறேன் கேள்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் வந்து நேரடியாக மாநில அரசையோ முதலமைச்சரையோ குற்றம் சாட்டல அவரு. அது தயக்கம் இருக்கா அவர்கிட்ட?
வள்ளுவன் ஒரு கருத்தை சொல்லுகின்ற போது நீ எல்லாம் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன என்று கேட்பான். அவியினும் வாழ்வினும் என் என்று கேட்பான்.
இல்ல, அரசுனா எந்த அரசு?
எந்த அரசு? இந்த அரசு ஏற்கனவே இருந்த அரசுகள் இதைத்தான் செய்தன.
யாரோ யாருடைய அரசு? இல்ல, அது மழுப்புற மாதிரி தெரியலையா?
செய்யும் என்னென்ன
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pazha karuppaiah அவர்கள். வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிற கள்ளச்சாராய சாவுகள், நம்ம பேசியிருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் முப்பது பேர் உயிருக்கு போராடிட்டு இருப்பதாக சொல்றாங்க.
போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சட்டமன்றத்தில் முதலமைச்சர் இது குறித்து பேசியிருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய அமளியில ஈடுபட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. இதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் நான் எங்கும் ஓடி ஒளியில, இது குறித்து பேசுவோம் வாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, ஓடி ஒழியவில்லை என்றால் என்ன? எப்பொழுதும் உன்னுடைய கையில் இருக்கிற போலீஸ் எதனாலே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கின்ற பழக்கம் வங்காளத்தில் வருகிறது, தமிழ்நாட்டில் வருகிறது, எல்லா இடங்களிலும் ஆளுங்கட்சிக்கு எதிராக. உன்னுடைய போலீஸினுடைய கைக்கூலியாக இருக்கிறானே அவன் நீதியை பேசுகின்றவனாக, நீதியை விசாரிக்கின்றவனாக இல்லையே, மூடி மறைக்கின்றவனாகத்தானே இருக்கிறான். உண்மை வெளிவந்தால் அதற்கு ஏற்ப நாம் ஆட்சியை ஆட்சியின் போக்கை மாற்றலாம் அல்லது நாட்டின் போக்கை மாற்றலாம். அதனாலே சிபிஐ விசாரணை அவர்கள் கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் திரும்ப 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 நடைபெற்று கொண்டிருக்கிறது கள்ளச்சாராயம் காய்ச்சுவது என்பது. அது மரக்காணத்தில் நிகழ்ந்தது, ஏகப்பட்ட பேர் செத்தார்கள். அந்த காய்ச்சியவனுக்கும் சேர்த்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்தார் அவர். ரொம்ப சிறப்பு அதெல்லாம்.
அவனும் குடித்து விட்டு படுத்து கிடந்தான். அவனுடைய சாராயத்தை அவனே குடித்து விட்டு படுத்து கிடந்த காரணத்தினாலே அவனுக்கும் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். அப்புறம் விழுப்புரம் ரெண்டாவது தடவை நடந்தது. இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் பேரெண்ணிக்கையில் நடந்திருக்கிறது. உலகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறது. மெத்தனால் என்கின்ற பொருளை அவர்கள் கலக்கிறார்கள். ஏனென்றால் அதிலே கொஞ்சம் விறுவிறுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் அது நச்சுத்தன்மையுடையது. ஆகவே தான் இத்தனை பேர் சே சாகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. ஒரு வீட்டிலே மூன்று பிள்ளைகள், தக தகப்பன் தாய், ரெண்டு பேர், ரெண்டு பேரும் குடித்திருக்கிறார்கள். அது பெண்ணும் குடித்திருக்கிறார், இவரும் அப்பனும் குடித்திருக்கிறார். ரெண்டு பேரும் செத்து போய்விட்டார்கள். அந்த பிள்ளைகளினுடைய படத்தை பிடித்து போட்டிருக்கிறார்கள். எல்லாம் பதினைந்து வயசு, பன்னெண்டு வயது, பத்து வயது. பார்ப்பதற்கே தாங்க முடியவில்லை. எவ்வளவு பெரிய கொடுமை.
இல்லை, இப்போ அவங்களுக்குலாம் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு.
குடும்பங்கள் மாதம் ம்
ஐந்தாயிரம் ரூபாய் அந்த கல்விக்காக, அந்த குழந்தைகளோட கல்விக்காக அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆனால் இந்த கள்ளச்சாராயத்தில் ஒரு இதற்கு இதற்கு சரியான வழிவகை காணப்படாவிட்டால் அரசாங்கத்தினுடைய கருவூலம் பூராவையும் இது மாதிரி கொடுத்தாலும் அது முடியாது. நாடு முழுவதும் நடக்கிறது, நாடு முழுவதும் நடக்கிறது. ஏன் நடக்கிறது என்றால், அறிவு இருந்தால் தலைமைச் செயலாளர் இந்த யோசனையை சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ஆளுகின்றவனுக்கு அறிவு இருந்தால் அவன் சிந்திக்க வேண்டும். என்ன நான் சொல்லுகிறேன், ஆளுகின்றவனுக்கும் சிந்திக்க தெரியவில்லை. இது இது நடப்பதற்கு காரணம் நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி ஒரு தலைமைச் செயலாளர், செயலகம், இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். இது மாறி மாறி ஏன் நடக்க வேண்டும்? ஒவ்வொரு முறையும் பத்து பத்து லட்சம் கொடுத்தால் சரியாக போய்விட்டதா? தூத்துக்குடியில் எனக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலையினால் மூச்சு கோளாறு வருகிறது என்று அமைதியாக ஊர்வலம் வந்த மக்களை சுட்டு கொண்டு விட்டு ஐந்து லட்சம் கொடுக்கிறீர்கள். கள்ளச்சாராயம் சாப்பிட்டு விட்டு சாகிறவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள்.
இல்லை, அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்கணும்.
இல்லை அரசு, நான் சொல்லுகிறேன், எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒவ்வொரு ஊரிலும் இது நடக்கும். உனக்கு அதற்கான மாற்று மருந்து கண்டுபிடிக்க தெரியவில்லை. ஏன் கள்ளச்சாராயம் வருகிறது என்பதற்கான கேள்வியை அரசுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் கண்டறிய தெரியவில்லை. அதனாலே தான் கள்ளச்சாராயம் பெருகுவதற்கு என்ன காரணம் என்றால், நான் இதை தெளிவாக வெகு காலமாக நான் சொல்கிறேன். கருணாநிதி தான் இந்த நாட்டை கெடுத்தார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாட்டை குடிகார நாடாக ஆக்கி ஐம்பது ஆண்டுகளாக மறந்திருந்த குடியை மறுபடியும் மக்களிடையே திணித்து இத்தகைய நிலைக்கு ஆளாக்கி விட்டார். ஆனால் இவர்கள் சொன்னார்கள், இந்திய எங்கே மூடினார்?
இல்லை, அவரே தானே மூடினாரு. மறுபடியும் எம்ஜிஆர் வந்து தானே திறந்தாரு.
சும்மா அதெல்லாம் எல்லாம் கொஞ்சம் மறுபடியும் மூட வேண்டியதானே, திரும்ப ஆட்சிக்கே வரவில்லையா? இதுதான் என்னுடைய கொள்கை என்று சொல்ல வேண்டியதானே.
சும்மா அப்படி பார்க்குறது நல்ல வேலை எம்ஜிஆர் திறந்துட்டா அது இப்படி, இதெல்லாம் ரெண்டு பேரும் அதை மனத்தன்மையோடு செய்யவில்லை. ஆனால் எம்ஜிஆர் அதற்கு எதிரான கருத்துடையவராக இருந்தார், அவருக்கு மனத்தன்மையோடு அதை செய்யவில்லை. ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டை நாசமாக்கினார்கள் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள். இவர் ஒன்று சொன்னால், அந்த தீவளையத்திற்குள் கற்பூரத்தை வைப்பது போல சுற்றி இருக்கிற எல்லா மாநிலங்களும் மது பெருக்கெடுத்து ஓடுகின்ற போது நம்முடைய மாநிலத்தை மட்டும் மதுவற்ற மாநிலமாக வைத்துக்கொள்ள முடியாது, தீவளையத்திற்குள் கற்பூரம் இருக்க முடியாது என்று சொன்னார். அங்கே தீ வளையத்திற்குள் பீகார் இப்பொழுது கற்பூரத்தை வைத்திருக்கிறது, வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. அறுபதனாயிரம் கோடியை இழக்கிறார் நிதிஷ்குமார். அந்த அரசாங்கத்திற்கும் வசதி கிடையாது, அந்த மக்களுக்கும் வசதி கிடையாது. ரொம்ப ஏழ்மையான மாநிலம் பீகார். அதற்கு அவர் காரணம்
இல்ல இப்ப மதுவிலக்கு கொண்டு வந்தா இப்ப கள்ளச்சாராயம் இன்னும் பெருகும்ல,
இல்லை இல்லை பெருகுமா பெருகாதான் என்று நான் சொல்கிறேன். அது முதல்ல பழக்கத்தை மாற்றுவதற்கு கொஞ்சம் பாடுபடும், பிறகு சரியாக. நல்ல சாராயம் வழங்கப்படுகின்ற போது கள்ளச்சாராயம் வருகிறது என்றால் நீங்கள் பேசலாமா நான் மூடினால் வரும் என்று? நல்ல சாராயம் வழங்கப்படுகிற போது, வேண்டிய அளவு வழங்கப்படுகின்ற போது, அரசாங்கமே வழங்குகின்ற போது ஏன் கள்ளச்சாராயம் வருகிறது?
விலை அதிகமா இருக்காது அப்படின்றாங்க.
அப்போ அதுக்கு அறிவு வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா? அதுக்கு அறிவு வேண்டாமா என்று கேட்கிறேன். விலையை நான் என்ன என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு லிட்டர் நல்ல சாராயம், சீமை சாராயம் இரநூத்தி ஆயிரம் ரூபாய் ஒரு லிட்டர், இரநூத்தம்பது ரூபாய். உயர்தர சரக்கு நூற்றி அறுபது நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து இந்த குவார்ட்டர் இருக்கிறது. பத்து ரூபாய் எக்ஸ்ட்ராவாக பாட்டில் கொடுக்க வேண்டும், அது வேறு இருக்கிறது. கிடைக்காத காலத்தில் இன்னும் கூடுதலாக கொடுக்க வேண்டும், அது வேறு இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், எதனாலே அந்த டாஸ்மார்க்கில் உள்ள நல்ல சாராயத்தை அவனால் குடிக்க முடியவில்லை? ஒரே ஒரு காரணம்தான். ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது இரநூறு ரூபாய் செலவழித்து அவனால் குடிக்க முடியாது. அவன் ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறுரூவா சம்பாதிக்கிறான். மகாத்மா காந்தி வேலை திட்டத்தின் கீழே இரநூத்தி தொண்ணூறுரூவா தான் ஒரு ஒருவனுக்கு சம்பளம். இந்தியாவிலே சம்பளம் என்று அடிப்படை சம்பளம் நிர்ணயித்திருப்பதை முந்நூறுரூவாய் தான் வைத்திருக்கிறார்கள், நானூறு ரூபாய் கூட கிடையாது. இந்த நிலையில் அவன் எப்படி போய் இரநூறு ரூபாய் கொடுத்து அப்புறம் சாக்கனாவுக்கு காசு வேண்டும், இரநூத்தம்பது ரூபாய் செலவழி, அவன் சம்பாதிப்பது முழுவதும் அதற்கு கொடுக்க முடியாது. ஆகவே அவன் என்ன செய்கிறான் என்றால், முப்பது நாற்பது ரூபாய்க்கு மெத்தனால் கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு கண் பொட்டையாகிறான், சாகிறான். நான் சொல்லுகிறேன், என்ன செய்ய வேண்டும் ஒரு அரசு? இருபது முப்பது ரூபாய்க்கு கள்ளுக்கடையை திற. நான் மதுவிலக்கு கொள்கையுடையவன், காந்தியினுடைய கொள்கையை பின்பற்றுகிறவன். இந்த நாடு மதுக்கடைகள் முற்றாக மூடப்படுகின்ற வரையிலும், கள்ளுக்கடையிலிருந்து சீமைச்சாராய கடை வரையிலும் மூடப்படுகின்ற வரையிலும் இந்த நாடு நாட்டினுடைய மக்களின் தரம் கூடுதலாகவே இருக்காது, அறிவுத்தரம் கூடுதலாக இருக்காது, நாகரிகம் கூடுதலாக இருக்காது, எல்லாரும் குடித்து விட்டு குடும்பங்கள் அமைதியாக இருக்காது. ஆகவே ரொம்ப ஆயிரம் ஆண்டு பழக்கப்பட்டிருந்த நாட்டை முப்பது ஆண்டுகள் முப்பத்தைந்து ஆண்டுகள் ராஜாஜி மாற்றி விட்டார். முப்பத்தி ஏழிலே மதுவிலக்கை கொண்டு வந்து எழுபத்தி ஒன்று கருணாநிதி ஆட்சிக்கு வருகின்ற காலம் வரையிலும் முப்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு ஏறத்தாழ முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த மக்கள் மதுவை மறந்திருந்தார்கள். அதனால் ராஜாஜி கொட்டுகிற மழை கருணாநிதி வீட்டுக்கு போனார். இவர் இருந்த பதவிகள் என்ன, இவர் வாழ்ந்த வாழ்வென்ன, கருணாநிதி வீட்டுக்கு போக வேண்டிய ஆளா அவர்? இந்த மக்கள் நாசமாகி விடுவார்கள் என்று சொல்வதற்காக போனார். மறந்திருந்த மக்களுக்கு மறுபடியும் பால் குடி மறந்த பிள்ளைக்கு மீண்டும் பால் குடியை பழக்கினால் பிறகு அதிலிருந்து வெளியே வராது. ஆகவே மறந்திருந்த மக்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வா, இந்த வேலையை செய்ய வேண்டாம். மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ உனக்கு தெரிஞ்சதை செய், ஆனால் இதை செய்தால் நீ என்ன செய்தாலும் நாடு நாசத்திலிருந்து மீளாது என்று சொன்னார். முனிபங்குவர்களெல்லாம் கோபாலபுரத்திற்கு யாத்திரை வருகிறார்கள் என்று கேலி செய்ய தெரிந்ததை தவிர அதை வாங்கி கொள்ள தெரியவில்லை. ஏதோ ஒரு ஓவியம் சொன்னார், நெருப்பு வளையத்திற்குள் கற்பூரம் இருக்காது என்று சொன்னார். நெருப்பு வளையத்திற்குள் பீகார் இருக்கிறது, இப்போ குஜராத் ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அதெல்லாம் வேறு. உன்னுடைய மக்களை பற்றி உனக்கு கவலை இல்லை, சும்மா சொல்லி கொண்டிருந்தாய். நான் கேட்கிறேன், கரு கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்காகத்தானே நல்ல சாராயம் கொண்டு வருகிறேன் என்று சொன்னாய். நல்ல சாராயம் கொண்டு வந்த பிறகு கள்ளச்சாராயம் ஒழிய வேண்டுமே, ஏன் ஒழியவில்லை?
இல்ல, இப்ப நல்ல சாராயத்தை மலிவு விலையில கொடுக்கணுன்றீங்களா?
நல்ல சாராயத்தை உன்னால் மலிவு விலைக்கு கொடுக்க முடியாது. ரெண்டு பேருக்கு வருமானம் வருகிறது அதில், ஒன்று அரசாங்கத்திற்கு, ஒன்று ஆளுகிறவர்களுக்கு. ஒரு அரசுக்கு வருகிறது. இதை நேரடியாக விற்பதன் மூலம் இந்த பத்து பேரும் உற்பத்தி செய்கிறார்களே, அஞ்சு பேர் அதிமுக காரர்கள், அஞ்சு பேர் திமுக காரர்கள், டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், சசிகலா, இவர்கள்.
அதெல்லாம் மறுத்துட்டாங்க. அதை அதெல்லாம் மறுத்துட்டாங்க.
இது
நேரடியாக எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு மறுத்துட்டாங்களே.
யார் மறுக்கிறது? இதெல்லாம் இதெல்லாம் சட்டமன்றத்திலே பேசப்பட்டது.
டிஆர் பாலு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் டிஆர் பாலு அவர் பேரில் இல்லாவிட்டால் என்ன, அவருடைய மனைவி பேரில் இருக்கும், அவருடைய பே பேரன் பேரில் இருக்கும், யார் பேரில் இருக்கும், அந்த குடும்பத்தை நான் சொல்லுகிறேன். இவ ஜெகத் ரட்சகனுக்கு இருக்கிற இது இருக்கட்டும், இவர்கள் யார் என்பது நமக்கு முக்கியமில்லை, எக்ஸோ இசட்டாக இருக்கட்டும். அதெல்லாம் இருக்கிறது வேண்டியவர்கள் கட்சிக்காரர்களுக்கு தான் இதை கொடுப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாதமும் கப்பம் கட்டுகிறார்கள். அதிமுகவுக்கு திமுக கட்டுகிறது, திமுகவுக்கு அதிமுக கட்டுகிறது. இதெல்லாம் வேற்றுமையே கிடையாது. இது ஐம்பது ஆண்டுகளாக இது நடந்து வருகிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த மக்களுக்கு கள்ளுக்கடை திறக்கப்பட்ட போது கள் வழங்கப்பட்டது. பணங்களும் தென்னங்களும் வழங்க இருபது ரூபாய் முப்பது ரூபாய் குடித்து விட்டு அங்கேயே சாய்ந்து விடுவான். நாட்டு சாராயம் அரசினுடைய கட்டுப்பாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டு சாராயம் நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு வழங்கப்பட்டது. அதனாலே இவன் இந்த கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு எவ்வளவு காசு செலவழிக்கிறானோ இதிலே நல்ல சாராயத்தை அரசின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட சாராயத்தை அல்லது கள்ளை பணங்கள்லையோ தென்னங்கள்லையோ அவன் குடித்து விட்டு சாய்ந்து விடுவான். பழக்கத்திலிருந்து அவனால் மீள முடியாது. நாட்டை நீங்கள் நாசமாக்கி விட்டீர்கள். பிறகு இனிமேல் எப்பவும் பத்து சதவீதம் திருட்டுத்தனமாவது குடித்து கொண்டிருப்பான். யா காந்தி ஆண்டாலும் குடிப்பான், அது வேறு. ஆனால் தொண்ணூறு பேர் அதுக்கு வெளியே இருப்பான். அதனால நாடு சரியாக இருக்கும். என்ன இப்பொழுதும் சூதாடுகிறவன் கொஞ்சம் பேர், யாருக்கும் தெரியாமல் அரசுக்கு தெரியாமல் சூதாடுகிறவன். அது மாதிரி ஆனால் இப்பொழுது நான் சொல்லுகிறேன், இந்த எளிய விலைக்கு எளிய மக்கள் எளிய மக்கள் தான் சாகிறார்கள். கூலி தொழிலாளி, மூட்டை தூக்குகிறவன், பெயிண்ட் அடிக்கிறவன், இவர்கள் தான் பூராவும் புள்ளி உரம் போடுகிறான். இவர்கள் தான் சாகிறார்கள். இந்த ஏழை மக்கள் பூராவும் சாக வேண்டும். நீ என்ன சொல்லுகிறாய்? ஒன்று, இந்த ஏழை இந்த சாராயம் தான், ஒரே சாராயம் தான் கொடுப்போம். ஏனென்றால் எங்களுக்கும் வருமானம் வருகிறது, கருவூலத்துக்கும் வருமானம் வருகிறது. ஒரு சாராயத்தை தவிர கள்ளு கடையில் இருபது ரூபாய் அவன் கல் இறக்குகிறவனுக்கு பதினஞ்சு ரூபாய் கல் இறக்கி அவன் கொடுத்து விட்டு போவான். அஞ்சு ரூபாய் லாபம் கிடைக்கும். இதில் ஸ்டாலினுக்கு என்ன கிடைக்கும், அரசாங்கத்துக்கு என்ன கிடைக்கும்? நான் வெளிப்படையாக சொல்கிறேன். யாருக்கு தெரியாது? உங்களுக்கெல்லாம் பணம் வருகிறது என்பது யாருக்கு தெரியாது? இந்த டாஸ்மாக்கை நீங்கள் கட்டி கொண்டு அழுவதற்கு கருவூலத்திற்கும் பணம் வருகிறது, சொந்த கருவூலத்திற்கும் பணம் வருகிறது தானே காரணம். இது எந்த ஆட்சி நடந்தாலும், அதிமுக, திமுக, ஜெயலலிதா, கருணாநிதி, யார் ஆண்டாலும் இதுதான் நடந்திருக்கிறது ஐம்பது ஆண்டுகளாக. அப்படித்தானே நீங்கள் நடத்தி கொண்டு வருகிறீர்கள்.
இல்ல, இதை இந்த நேரத்துல அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின்.
எது அரசியல்? எல்லாமே அரசியல் தான். அரசியல் ஆக்க வேண்டாம் என்று சொன்னால் என்ன பொருள்?
இல்ல, அதிமுக காலத்தில் கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட ஃபைல்கள் என்கிட்ட இருக்கு, அதை நான் பேச முடியுமா?
பேசு பேசு பேசு.
ஆஹ்
இந்த மக்களிடம் சரியான உண்மையான கருத்துக்களை நிலைநாட்டு. நான் அதிமுக சரியாக செய்கிறான் என்று சொல்லவில்லையே. ஜெயலலிதா காலத்தில் நடந்தது, கருணாநிதி காலத்தில் நடந்தது. ஆகவேதான் நீங்கள் ரெண்டு பேரும் தொலைய வேண்டும் என்று நாட்டு மக்கள் விரும்புகிறார்கள். ஒரே மாதிரியான ஆட்சி தானே, மனிதர்கள் மட்டும்தானே மாறுகிறீர்கள், கொடிகள் மட்டும்தானே மாறுகின்றன, வேறு எதிலே மாறுதல் இருக்கிறது? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொல்லுகிறேன், நான் தீர்வு சொல்லுகிறேன், அந்த தீர்வுக்கே வரமாட்டேன் என்கிறீர்கள். நூற்றி எண்பது ரூபாய் இரநூறு ரூபாய் கொடுத்து அந்த கூலி தொழிலாளி ஒரு நாள் சம்பளத்தை அதற்கு செலவழிக்க முடியாது. ஆகவே அவனுக்கு நான் சொல்கிறேன், மதுவிலக்கு முற்றிலுமாக கொண்டு வரப்பட வேண்டும், எல்லா கடைகளையும் மூட வேண்டும், கள்ளும் இருக்கக்கூடாது, சீமை சாராயமும் இருக்கக்கூடாது என்பதுதான் காந்திய வழிபட்ட எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, என்னுடைய நிலைப்பாடும் அதுதான். ஆனால் வேறு வழி இல்லை என்கின்ற நிலையில் நீங்கள் இதை திறந்தே வைத்திருக்கின்ற காலகட்டத்தில் எளிமையானவனுக்கு எளிமையான காசுக்கு அது குடிப்பதற்கு நீங்கள் வசதி ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவன் சாவான். அப்புறம் பத்து லட்சம் கொடு, பிள்ளைக்கு அஞ்சு அஞ்சாயிரம் கொடு, இப்படியே சாவு வெளிப்படுகின்ற போதுதான் நீ செய்வாயா? குடும்பங்களை எல்லாம்
இல்ல, யாரா இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லியிருக்காரு.
அடைக்க என்ன ஃபெலிக்ஸு? ஏதாவது கேள்வி கேட்டு கேள்வியை நீங்கள் யோசிக்க வேண்டாமா?
இல்ல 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 நீங்க ஒரு
மரக்காணத்திலே நடந்ததே இரும்பு கரம் இல்லையா? அப்பொழுது அப்பொழுது என்ன கரம் இருந்தது? மரக்காணத்தில் நடந்து காய்ச்சினவனுக்கும் சேர்த்து பத்து லட்சம் கொடுத்தாயா, அப்பொழுது எந்த கரம் இருந்தது? அப்புறம் விழுப்புரத்தில் நடந்தது, அப்பொழுது எந்த கரம் இருந்தது? இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் நடக்கிறது எந்த கரம் இருக்கிறது? நாளைக்கு வேறொரு இடத்துல நடக்குமே, அப்பொழுது எந்த கரம் இருக்கும்?
இல்ல பாண்டிச்சேரியில இருந்து மெத்தனால் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க.
எந்த பாண்டிச்சேரியிலிருந்து கொண்டு வரான், குஜராத்லேருந்து கொண்டு வர்றான், எல்லைகளையெல்லாம் அடைத்து வைத்திருக்கிற ஆட்சி உன் கையில் இருக்கிறது, செக் போஸ்டுகள் வைத்திருக்கிறாய், எல்லாம் வைத்திருக்கிறாய். அவன் பாண்டிச்சேரியிலேருந்து மிந்தித்தானே சொன்னாய் இதெல்லாம் உள்ளே வந்து விடும் என்று, வளையம் வளையம் என்று. உன்னுடைய செக் போஸ்ட் இருக்கிறது, டாஸ்மார்க்குக்கு வருமானத்தை கூட்ட வேண்டும், அப்புறம் எதுக்கு பகுதி புதுச்சேரியிலேருந்து வர விடுகிறாய்? அதிகாரத்தை உன் நீ தப்பு செய்கிறாய், உன்னுடைய அதிகாரியும் தப்பு செய்கிறான். நீ ஒரு தான் தப்பு செய்வதற்கு அவனை துணை வைத்துக் கொள்கிறாய். பிறகு அவன் நீ இந்த பக்கம் திரும்பிக் கொள்கிறாய், அவன் அந்த பக்கம் செய்கிறான். இது எந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு மாமூல் போகாத காலம் இது? எப்பொழுது மாமூல் போகவில்லை? இதனால் எவ்வளவு மக்கள் கண் குருடாகிறது, காது பாதிக்கப்படுகிறது, அப்புறம் உயிரே இழந்து விடுகிறான். அவன் உயிரை இழப்பதும் ஒன்றுதான், கண் பாதிக்கப்பட்டு குருடனாக ஒரு தொழிலாளி இருப்பதும் ஒன்றுதான். இவ்வளவு கொடுமை நடக்கிறதே எத்தனை நாம் நம் நாம் கண்ணுக்கு தெரிய ஒரு வெறிநாய் இந்த வீதியிலே தெரிந்தால் அது பிடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற வரையில் நாம் அதே கருத்தாக இருக்க மாட்டோமா? கள்ளச்சாராயக்காரனிடம் போனால் நாம் சாவோம். இத்தகைய கொலைகளெல்லாம் மரக்காணத்தில் நடந்தது கள்ளக்குறிச்சிக்காரனுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சியில் நடந்தது இன்னொரு ஊருக்கும் வரும். நீ இதுக்கு மாற்று கொண்டு வராவிட்டால் அவனால் குடிப்பவனால் குடிக்காமல் இருக்க முடியாது. அவனால் இரநூறுரூவா இரநூத்தம்பது ரூபாய் செலவழித்து குடிக்க முடியாது. அவனுக்கு கள்ளுக்கடையை நீ திறந்தால் உனக்கும் வருமானம் இல்லை, அரசுக்கும் வருமானம் இல்லை. என்ன ஆகவே நீ கள்ளுக்கடையை திறக்க மாட்டாய். கள்ளுக்கடையை நீ இதை மட்டும் திருப்பி வெட்டி போட்டீர்கள் என்றால் நான் கள்ளுக்கடைக்கு பேசுகிற மனிதனாக ஆகிவிடுவேன்.
இல்ல, இப்ப தெளிவா கேக்குறேன், இப்ப நல்ல சாராயம் கொடுக்க சொல்றீங்களா?
எல்லாத்தோடும் சேர்ந்து நல்ல சாராயமே முப்பது ரூபாய்க்கு தான் விற்றது எனக்கு தெரிய. கல் இருபது ரூபாய்க்கு தான் வித்துச்சு. கள்ளுக்கடை என்று காணாவுக்கு அடுத்து இந்த எந்த இல்லை நான் போட வேண்டும் என்று தெரியாமல் நம்முடைய கிராமத்து மக்கள் எழுதி வைத்திருப்பார்கள், நான் பார்த்திருக்கிறேன். எந்த ஆக நீ இருபது ரூபாய்க்கு அவனை குடிக்க வை, கள்ளச்சாராயத்தை குடிக்க வைக்காதே. இந்த அறிவு உனக்கு இல்லை என்றால் நான் சொல்லுகிறேன் கேள். இந்த அறிவு முதல் அரசாங்கத்துக்கு கொண்டு நீ இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கருவூலத்தில் இருக்கிற ரெண்டு லட்சம் கோடியையும் எடுத்து சாகிறவனுக்கெல்லாம் கொடுத்தாலும் அதுக்கப்புறமும் இது தீரப்போகிற பிரச்சனை இல்லை. பிரச்சனை கள்ளச்சாராயத்தை நோக்கி அவன் போவதற்கு காரணம் நாம் சாவோம் என்பதும் கண் குருடாகும் என்பதும் மனசுக்குள் ஒரு ஓரத்தில் பயம் இருந்தாலும் இவனால் குடிக்காமல் இருக்க முடியாது, குடிக்காமல் இருக்க முடியாது.
இப்ப சீமான்
நீ தான் பழக்கி வைத்திருக்கிறாய். ஆகவே இதை நான் வெகுகாலமாக சொல்கிறேன், வேறு வழி இல்லை. குறைவான விலைக்கு நீ மதுவை வழங்கு. வழங்க முடியாது, இரநூறு ரூபாய்க்கு தான் வழங்க முடியும். ஏன்னா அதில் தான் பெரும் வரும்படி அரசாங்கத்துக்கு இருக்கிறது, உனக்கு இருக்கிறது. இப்போ நீ கீழே இறக்கி வழங்கினால் வைத்துக் கொள்ளுங்கள், டாஸ்மார்க்கினுடைய வருமானம் குறையும். ஆமாம், நாட்டு சாராயத்தை முப்பது ரூபாய்க்கு நீங்கள் அரசு கட்டுப்பாட்டோடு உற்பத்தி ஆகின்ற சாராயத்தை முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு கொடுக்க முடியும். கல் இருபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும். அவன் அவன் தென்னை மரத்துலேருந்து இறக்கி குடித்து விட்டு படுத்து விடுவான். ஆகவே இந்த சாவுகளாவது நிகழாமல் இருக்கும். ஒரு நாளைக்கு முடிவு செய்யுங்கள், இந்த நாடு வீணாக போய்விட்டது என்று. உங்கள் அப்பன் காலத்தில் வீணாக போன நாட்டை உங்கள் காலத்தில் மீட்க வேண்டும் என்று தோன்றினால் அப்பொழுது இதெல்லாம் மூடுங்கள்.
ஒரு தவறு நடக்குது, அது நடந்திருக்க கூடாத ஒரு செயல் அப்படின்னு முதலமைச்சரே சொல்றாரு.
அது நடந்தே தீரும். நடந்திருக்க கூடாது என்றால் அது நடந்தே தீரும். நீ எப்போது சொல்ல வேண்டும்? மரக்காணத்தில் நடந்த போது முழித்துக் கொண்டிருக்க வேண்டும். மரக்காணத்தில் ஏன் நடந்தது? பத்து பத்து லட்சம் ரூபாயாக கொடுத்தாயே, அதுக்கு பிறகு நடக்காது என்பதற்கு உறுதி இருந்ததா? மறுபடியும் விழுப்புரத்தில் நடந்தது, மறுபடியும் பத்து பத்து லட்சமாக கொடுக்கிற, இப்போ கள்ளக்குறிச்சியில் நடக்கிறது. இதற்கு நடக்காதது நடந்து விட்டது, இதற்கு வருத்தம் தான் பட வேண்டும். இதில் எதற்கு அரசியல் ஆக்குகிறாய் என்றால் மக்கள் சாகிறார்கள், இதை பற்றி பேசாமல் இருப்பது அரசு பேச பேச பேசுவது அரசியல்வாதியின் வேலையா? பேசாமல் இருப்பது அரசியல்வாதியின் வேலையா? ஆகவே நீங்கள் திருந்த மாட்டீர்கள். நமக்கு நோக்கம் முடிச்சில் இருப்பதை அவுப்பது. அது இந்த பெரிய சாராயத்தை வைத்து தான், சீமை சாராயத்தை வைத்து தான் திமுகவுக்கும் பணம் வரும், அதிமுகவுக்கும் பணம் வரும், அரசாங்கத்துக்கும் பணம் வரும். மக்களை மொட்டையடிப்பீர்கள். இதில் மத்திய தர வர்க்கம் பூராவும் மொட்டையாகி விடுகிறது உன்னுடைய விலையில். கீழ்த்தர வர்க்கம் கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு சாகிறது. இதற்கு ஒரே வழி, இருபது ரூபாய்க்கு கல் வழங்கு, முப்பது ரூபாய்க்கு நாட்டு சாராயம் வழங்கு, எல்லாத்தினுடைய தரத்தையும் அரசு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள். கள்ளச்சா கள்ளச்சாராய சாவு நடக்காது. ஆனால் நான் இதை சொன்னதாக சொல்லுகின்ற போது முழு முழுமையாக இவற்றையெல்லாம் மூட வேண்டும், போதைக்கு ஆட்பட்ட நாடாக தமிழ்நாடு இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை.
ஒரு மாற்று வழியை சொல்றீங்க.
மாற்று வழி நீ போய் சேருகின்ற வரையிலுமாவது இது, நீ இன்னும் மூணு வருஷத்துக்கு இருந்து தொலைப்பாய், ரெண்டு வருஷத்துக்கு, அது வரையிலுமாவது மே கூடுதல் சாவுகள் நிகழாமல் இருப்பதற்கு சொல்லுகிறேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் வந்து கள்ளக்குறிச்சி போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சாரு. அவரும் கூட வந்து இது அரசாங்கத்தின் அலட்சி அலட்சியம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேரடியாக மாநில அரசையோ முதலமைச்சரையோ குற்றம் சாட்டல அவரு. அது தயக்கம் இருக்கா அவர்கிட்ட?
இல்லை இல்லை, நான் ஒன்று கேட்கிறேன். சொல்லுகின்ற பாணியில் வேறு வேறாக இருக்கும். வள்ளுவன் ஒரு கருத்தை சொல்லுகின்ற போது கொடுமையான கருத்தை எதிர்க்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். நீ எல்லாம் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன என்று கேட்பான். அவியினும் வாழ்வினும் என் என்று கேட்பான். அடிச்சான்னா திருவள்ளுவன் சுத்தியலால் ஓங்கி மண்டையில் அடித்தது மாதிரி அடிப்பான். அவ்வளவு கடுமையாக இருந்தார். செவியிற் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவனுக்கு தாங்க முடியல. இவன்லாம் எதுக்கு வாழ்றேன், நீ எல்லாம் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன என்று கேட்பான்.
சொற்
எவ்வளவு நங்குன்னு விழுது பாருங்க.
சொற்களால அடிக்கிறது.
சுத்தியலால உச்சந்தலையில் அடிக்கிறது. அப்புறம் மற்றதை ரொம்ப மென்மையாக கேட்பான். அதனால அவர் மென்மையாக பேசி பழகிருக்காருன்னா அரசியலுக்கு வந்து பழகலை. அதனால நான் பேசுகின்ற தோரணை எப்படி இருக்கிறது, அவர் பேசுகின்ற தோரணை எப்படி, அது அவர் பாணி, இது என் பாணி. ஏனென்றால் ஒரு தீமையை சுட்டி காட்டுகிற போது மென்மையாக மெத்தை விரித்து கொட்டுவது என்னுடைய பழக்கம் இல்லை, நேரடியாக கொட்டுவது தான் பழக்கம். சில பேர் அதை அப்படி கேட்டுக்கொள்ளுகிறேன், நான் சொல்லுகிறேன், அரசுக்கு யோசனையாக சொல்கிறேன்.
இல்ல, அந்த மென்மை போக்கை கடைபிடிக்கிறவர் மக்களுக்காக நிப்பாரா?
இல்லை நிற்பார் என்று தான் நான் நினைக்கிறேன். நிற்கும்படியான நிலைக்கு அரசியல் அவரை கொண்டு வரும். அதெல்லாம் நிற்பார். நிற் இல்லாவிட்டால் அது சரியாக வராது. எனக்கு தெரியாது, அவர் இன்னும் வரவே இல்லையே, இப்பொழுதுதானே வருகிறார், இப்பொழுதுதான் கள்ளச்சாராய சாவுகளுக்கு போயிருக்கிறார்.
அதான் இப்ப ஏன் குரல் கொடுக்குறாரு?
அரசு இனிமே அவர் அரசியலுக்கு வரப்போகிறார்.
இதுல வந்து அரசியல் செய்யறாரா?
ஆகவே அடி எடுத்து வைக்க வேண்டும், படியை விட்டு இறங்க வேண்டுமே. நீ இப்பொழுது எதற்கு படியில் இறங்கினால், வீட்டுக்குள்ளே தானே இருந்தார் என்றால் வெளியே வரப்போகிறார், படியில் இறங்குகிறார். ஆக இன்னும் கொஞ்ச நாள் வருவார் என்று எனக்கு தோன்றுகிறது. அவர் தான் சொல்லுகிறார். கொஞ்சம் மென்மையாக சொல்லி வன்மையாக சொல்லுவார். சொல்ல எதுவாக இருந்தாலும் கருத்து இந்த கள்ளச்சாராய சாவு இதற்கு அரசு காரணம் என்கின்ற கருத்து அதில் இருக்கிறதா இல்லையா?
இருக்கு.
ஆ, அவ்வளோதான்.
இல்ல அரசுனா எந்த அரசு?
எந்த அரசு? இந்த அரசு ஏற்கனவே இருந்த அரசுகளும் இதைத்தான் செய்தன.
யாரு யாருடைய அரசு?
இந்தியா முழுவதும் இருக்கிற அரசுகளும் இதைத்தான் செய்கின்றன, ஒன்று ரெண்டை தவிர. இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு இதைத்தான் செய்யும்.
இல்ல அது மழுப்புற மாதிரி தெரியலையா?
என்னென்னு அது சொற்களை அவரவர் கையாளுகின்ற விதம், அவ்வளோதான். எனக்கு நான் திருவள்ளுவர் பணியை கையாளுகிறேன். அவியினும் வாழினும் என் என்று கேட்பேன். சொல்லுகின்ற கருத்தை ச சரியாக கொண்டு போய் சேர்ப்பதற்குரிய அவர் இன்னும் பழக்கம் இல்லை அவருக்கு. அதனால் அப்படி சொல்லி சொல்லி வருவார் என்று நினைக்கிறேன் நான். முதலில் கண்டிக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியிருக்கிறது, கண்டித்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம். எந்த சொல்லை போட வேண்டும் என்று ஃபெலிக்ஸை கேட்டு சொல்லலாம் போட முடியாது.
விஜய் ஒரு பெரிய மாநாடு போட போறாரு, கட்சி மாநாடுன்னு பேசப்படுது.
ம் அதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு.
அது எப்படி பாக்குறீங்க? ஆ.
அது எதுவும் செப்டம்பர்லேயே நம்ம போட போகிறேன் இருக்கார்.
ஆமா, போட போறதா சொல்லியிருக்காங்க.
ம் ஆனால் அவர், நான் ஒன்று சொல்லுகின்றேன், இந்த நாட்டில் எதிர்கட்சியே இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே இல்லை.
இன்னைக்கு சட்டமன்றத்துல எல்லா கூட்டணி கட்சிகளும் பேசியிருக்கிறாங்க.
கேளு. ஆமாம், பேசுவார்கள் பேசுவார்கள். அது எப்படி பேசுவார்கள்?
பேசியிருக்கிறாங்களே.
அப்படிதான் பேசுவார்கள், அப்படித்தான் பேசுவார்கள். என்னென்ன பேச வேண்டி என்னென்ன செய்ய வேண்டும். நான் நான் சொன்னால் இந்த பேச்சு வேறு பக்கம் போய்விடும். கள்ளச்சாராயம் ஒழிய வேண்டுமென்றால் நான் சொல்லுகிறேன், முழு மது விலக்கை கொண்டு வா. கடுமையாக பழக்கப்படுத்த கொஞ்சமாக ஒரு மீதி பத்து சதவீதம் தான் இருப்பான், இப்போ நாற்பது சதவீதம் மாற்ற வேண்டும். பாடுதான், நீங்கள் தானே கெடுத்து வைத்தீர்கள். நான் சிகரெட் குடிப்பதை விடுவதற்கு பெரும்பாடுபட்டேன். சின்ன வயதிலிருந்து பதினேழு பதினாறு வயதிலிருந்து குடித்தேன். ஒரு நாளைக்கு ஐம்பது சிகரெட் குடிப்பேன். நாற்பது வயதில் இதை விட வேண்டும் என்று முடிவு கட்டுகிறேன். ஒரு தரம் தோல்வி, ரெண்டு தரம் தோல்வி, பத்து தரம் தோல்வி, கடைசியாக ஒரு தரம் ஒரு வாரம், ஒரு தரம் பத்து நாள், ஒரு தரம் நாலு நாள், ஒரு நாள் பன்னெண்டு, அப்புறம் ஒரு மாதத்திற்கு பிறகு ஒரு தரம் நின்று விட்டேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து விட்டேன். பிறகு இப்பொழுது நினைவே இல்லை. ஆகவே எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த மக்களை கெடுத்து விட்டீர்கள், கொஞ்ச காலம் பாடுபடுவார்கள். மதுவிலக்கை கொண்டு வாருங்கள், காந்திய கொள்கையை கொண்டு வாருங்கள். கொண்டு வரவில்லை என்றால் கொண்டு வருகின்ற காலம் வரையிலிருந்து தென்னங்கள்லையும் வனங்கள்லையும் இருபது ரூபாய்க்கு அவனை குடிக்க விடுங்கள். கள்ளச்சாராயத்தை மெத்தனாலை குடிப்பதற்கு பதிலாக அவன் கள்ள க கள்ளை குடிக்கட்டும். அதனால் உனக்கு வருமானம் வராது, சொந்தத்திலும் வராது, அரசாங்கத்திற்கும் வராது. அரசாங்கத்துக்கு ஒரு பேருக்கு வரும், உனக்கு வராது. ஒவ்வொரு தென்னை மரத்துக்காரனும் போய் நீ எப்பொழுது வசூல் பண்ணி இதை முடிப்பது? ஆகவே மக்கள் கள்ளச்சாராயத்தால் சாகாமல் இருப்பதற்கும் வழி சொல்லுகிறேன். இதெல்லாம் நான் சொல்லுகிற யோசனை புதிய யோசனைகள். இதை யோசித்து பாருங்கள். சரி என்று பட்டால் கேட்கட்டும், இல்லை என்றால் என்னுடைய பேச்சு அந்த முக்கு வரையிலும் போய் அங்கேயே நின்று மடியட்டும்.
நன்றிங்க, நன்றி.